கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மன்னியுங்கள், அப்பொழுது நீங்களும் மன்னிப்பு பெறுவீர்கள். நாம் பிறர் குற்றத்தை மன்னிக்கும் போது நம்முடைய குற்றங்களை மன்னிக்கும்படி ஆண்டவரிடத்திலே மன்றாடினால் அவர் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பார். ஆலயத்துல காணிக்கை செலுத்த வரும்போது யார் மேலேயாவது உங்களுக்கு மனத்தாங்கல் இருப்பதாக நினைவு கூர்ந்தால், அல்லது உங்கள் மேல யாருக்காவது மனத்தாங்கல் இருப்பதாக நீங்கள் நினைவு கூர்ந்தால், முதலில் போய் அவர்களோடு சமாதானம் செய்துவிட்டு வந்து பின்பு உங்கள் பலிகளை காணிக்கையை ஆண்டவருக்கு செலுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். நாம் ஆண்டவரை நேசிக்கிறோம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம். சில இடங்கள்ல சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் போய்விடுகிறோம். ஒரு முறை நடந்த ஒரு சம்பவம், ஒரு வயதான தாய் மரணப்படுக்கையில இருந்தார்கள். அந்த தாய்க்கு பிள்ளைகள் உண்டு. அதுல ஒரு மகளுடைய பராமரிப்பில் அந்த வயதான தாய் இருந்தார்கள். அந்த மகளுக்கும் இன்னொரு சகோதரிக்கும், அதாவது அவங்க தங்கைக்கும் இடையில ஒரு சில காரணங்களால மன வருத்தம், மனக்கசப்பு இருந்தது. ஆனால் தன் தாயை சந்தித்து தாயுடைய நிலைமையை பார்க்க அறிய விரும்பினாலும் தன் மூத்த சகோதரியின் வீட்டில் தாய் இருக்கிறதுனால அந்த இளைய சகோதரி வர விரும்பவில்லை. வந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள அந்த மூத்த சகோதரி அனுமதிப்பதாக இல்லை. இப்படி ரெண்டு பேருடைய சுபாவத்தினால அந்த வயதான தாயுடைய மரண படுக்கையில தன்னுடைய பிள்ளைகளை சரியாய் பார்க்க முடியாமல் தவித்தார்கள். அந்த வேதனை அவங்க மனதில் காணப்பட்டது.
ஒரு முறை ஜெபிப்பதற்காக கடந்து சென்றேன். அப்பொழுது என்னோடு கூட ஒரு வயதான அனுபவமிக்க கொஞ்சம் தெய்வ பயம் உள்ள ஒரு நபர் அந்த வீட்டு சகோதரியை பார்த்து, உங்க தாய் மரணத்துக்கு ஏதுவான போராட்டம் போராடி கொண்டிருக்கிறார்கள், வயது மூப்பினால், நோயினால் அல்ல, வயது மூப்பினால அவங்க சரீரத்திலிருந்து அவங்க ஆத்மா வெளியேறுவதற்கு ஒரு தடை இருப்பதை நான் உணர்கிறேன். உன் இளைய சகோதரியை அவர்கள் ஒரு முறை பார்த்து விட்டார்கள் என்றால் அவங்க ஆத்மா சந்தோஷமா அந்த சரீரத்திலிருந்து விடுபட்டு தேவனிடத்திலே போகும். நீங்க கொஞ்சம் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த வீட்டுல வச்சு பார்க்கக்கூடிய அந்த தாய் அதற்கு சம்மதிக்கவே இல்லை. என்னுடைய வீட்டுல அவ வரவே கூடாது. சொந்த சகோதரி, இவங்க மூத்தவங்க, அவங்க இளையவங்க, ஏதோ ஒரு சின்ன மனக்கசப்பு, அதுக்காக தன் தாயை பார்ப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை, கடைசி வரையும் கொடுக்கவே இல்லை. எவ்வளவோ சொன்ன பிறகும் அவங்க கேட்கவும் இல்லை. கடினமான நினைவுகளோடும் முடிவுகளோடும் கூட காணப்பட்டார்கள். கடைசியில அந்த தாய் மரித்து போனார்கள். இதுல யாருக்கு அதிக துக்கம் என்று கேட்டால், என் தாயை கடைசி நேரத்துல பார்க்க முடியவில்லையே, என்னுடைய பராமரிப்பில் இருந்தால் நான் பார்த்திருப்பேனே, என் சகோதரியுடைய பராமரிப்பில் அவங்க இருக்க போய் தானே, என் அந்த வீட்டுக்குள் அனுமதிக்காததுனால தானே என் தாயை பார்க்க முடியாம போச்சுன்னு அவங்களுக்கு வேதனை. பிரியமானவர்களை, இது இன்னைக்கு சர்வசாதாரணமா சில வீடுகள்ல நடக்கிறது. யார் கவனித்துக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் மற்றுள்ள சகோதரங்களை வீட்டுக்குள்ள அனுமதிக்காததினால வயதான பெற்றோரை பார்க்க முடியாம அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம். இன்றைக்கு வேதத்துல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, தாவீதோடு கர்த்தர் பலமுறை பேசினார். ஆனா தாவீது எப்பெல்லாம் அவனுடைய வார்த்தை மீறி பாவம் செய்கிற நிலைமைக்கு கடந்து போனாரோ அப்பொழுது கர்த்தர் அவரோடு பேசவில்லை, தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் கர்த்தர் பேசினார். உரியாவின் மனைவியோடு அவர் பாவம் செய்து அதை மூடி மறைத்த போது நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாய் அவன் செய்த குற்றங்களை அவனுக்கு எடுத்துச் சொன்னார். ஜனங்களை கணக்கெடுத்த காலத்தில் அவன் செய்த அந்த தப்பிதத்திற்கு காத்து தீர்க்கதரிசியின் மூலமாய் அவனுடைய குற்றத்தை எடுத்துச் சொன்னான்.
ஏரோது ராஜா தீங்கான காரியங்கள் செய்தபோது தீர்க்கதரிசியாயிருந்த திருமுழுக்கு யோவான் வழியாய் பேசினார். இன்றைக்கு சிலர் சில காரியங்கள்ல பிடிவாதமாய் இருக்கிறார்கள். மன்னியுங்கள் என்று சொன்னால் மன்னிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களோடு ஒப்புரவாகுங்கள் என்று சொன்னால் ஒப்புரவாக மாட்டார்கள். நாம் இடத்துல எதிர்த்து பேசுவார்கள். பல காரணங்களை அடுக்கடுக்காய் சொல்லி கொண்டிருப்பார்கள். சிலரெல்லாம் ஆண்டவர் எங்களிடத்துல பேசட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்படி பேசக்கூடியவர்கள் மன்னிக்க விருப்பம் இல்லாதவர்கள், ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவர்கள், நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய நல்ல மனசு இல்லாதவர்கள். இருதயத்தில் அவ்வளவு தூரம் அவங்க மேல வன்மம் இருக்கிறது, அவங்க மேல கோபம் இருக்கிறது, அவங்க மேல பகை இருக்கிறது. அதனால நம்ம பேசக்கூடிய வார்த்தையை அவங்க கேட்பதற்கோ கீழ்ப்படிவதற்கோ மனதில்லாமல் போகிறார்கள். எல்லா காலமும் ஆண்டவர் பேசுவார் என்று காத்திருப்பதை காட்டிலும் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமா, ஊழியக்காரர்கள் மூலமா ஆண்டவர் பேசுகிறார்கள் என்கிற அந்த உணர்வு மட்டும் நமக்குள்ள வந்துருச்சுன்னா நமக்கு நல்ல மனமாற்றங்கள் உண்டாகும். பிரியமானவர்களே, எபிரேயர் நிருபம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள்ல பல விதத்துல பற்பல காலங்களிலே ஆண்டவர் ஜனங்களோடு கூட தீர்க்கதரிசிகள் வழியாய் பேசினார். ஆனா இந்த காலத்தில் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நம்மோடு பேசுகிறார் என்று சொல்லி எபிரேய நிருபத்தை எழுதினவர் எழுதியிருக்கிறார். அதே நேரம் திருவெளிப்பாடு ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கும் போது பிதாவாகிய தேவன் நடக்க இருக்கிறவற்றை, நடக்க போகிறவற்றை தம்முடைய குமாரனாகிய இயேசுவுக்கு வெளிப்படுத்தினார். இயேசுவோ அதை தூதன் வழியாக யோவானுக்கு வெளிப்படுத்தினார். யோவானோ அதை எழுதி வைத்திருக்கிறார். அதை நாம் இன்றைக்கு வாசிக்கிறோம், தியானிக்கிறோம். வேதாகமத்துல கடைசி புஸ்தகமாக இருக்கிறது. தேவனிடத்திலிருந்து வந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை கொண்டு வந்தது தேவனுடைய மனுஷன். நாம் அந்த வார்த்தை தான் இன்றைக்கு தியானிக்கிறோம், பிரசங்கிக்கிறோம், வாசிக்கிறோம். அதுல ஆண்டவர் என்னோடு வந்து பேச வேண்டும் என்று நம்ம நினைக்கிறதும் சொல்லுகிறதும் சில தீமைகளை விட்டு விலக மனதில்லாதவருடைய ஒரு மனநிலையாகும். பிரியமானவர்களே, லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது பாதாளத்தில் கிடக்கிற ஒரு மனுஷனுக்கும் பரதீசில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கும் இடையில உள்ள சம்பாஷணை.
ஆபிரகாமே, எம் தந்தையே, உம்முடைய மடியில் இருக்கிற லாசரின் விரல் நுனியினால ஒரு சொட்டு தண்ணீரை என் நாவல வைத்து என்னை குளிர பண்ணுங்க, நான் இந்த அக்கினியிலே வெந்துருகி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னான். அப்ப ஆபிரகாம் சொல்கிறார், இங்கிருந்து ஒருவன் விரும்பினாலும் உன்னிடத்திற்கு வர முடியாது, உன்னிடத்திலிருந்து ஒருவன் விரும்பினாலும் எங்களிடத்திலே வர முடியாது, நம்ம இருவருக்கும் நடுவுல ஒரு பெரிய பிளவு இருக்கிறது என்று சொன்னான். அப்ப அவன் சொல்லுகிறான், அப்படி என்றால் லாசரை இந்த உலகத்துக்கு அனுப்புங்க, என்ன போலதான் என்னுடைய ஐந்து சகோதரர்கள் பிறரை மன்னிக்காம, பிறரை ஏற்றுக்கொள்ளாம, பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம, பிறருடைய தேவையில கைகளை நீட்டி உதவி செய்யாம இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நரகத்தில் இருக்கிற செய்தியை சொல்லி அவர்கள் இந்த நரகத்துல வந்து விடாதபடிக்கு மனமாறட்டும் என்று சொன்னான். அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை தெரியுமா? அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கும் நன்மையான வழி எது, தீமையான வழி எது என்று காண்பிப்பதற்கும் என்னுடைய ஊழியக்காரர்களும் தீர்க்கதரிசிகளும் இருக்கிறார்கள். அவர் சொல் கேட்டு இங்க வந்தா வரட்டும், இல்லைன்னா நீ இருக்கிற இடத்துக்கு வரட்டும் என்று சொன்னார். அப்படி அல்ல, மரித்த ஒருவன் போய் நிலைமையை சொன்னா கொஞ்சம் கூட அவங்க மனம் திரும்புவதற்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும் என்று சொன்ன போது அவர் சொன்னார், தீர்க்கதரிசிகள் என் ஊழியக்காரர்கள் சொல்லுவதை கேட்டு மனம் திரும்பினால் அவன் மனம் திரும்பட்டும் என்று சொன்னார். பிரியமானவர்கள், இந்த வார்த்தையை கேட்டு உங்க இருதயத்தை ஆண்டவருடைய நாமத்தினால திறந்து மனதார உங்களை வெறுக்கிறவர்களை ஆனாலும், உங்களை பகைக்கிறவர்களை ஆனாலும், உங்களுக்கு தீங்கு செய்தவர்களை ஆனாலும், உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை ஆனாலும், உங்கள் நன்மையை பறித்து கொண்டவர்களை ஆனாலும், நீங்கள் இப்படி கஷ்டப்படுவதற்கு காரணமான ஒரு நபரை ஆனாலும் நீங்கள் மனதார மன்னியுங்கள். உங்களுக்கு புதிய வாசல்கள் திறக்கப்படும். நீங்க மன்னிக்காத வரைக்கும் உங்களுக்கும் நன்மையான வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. எசாயா தீர்க்க தரிசன நூல் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். உங்களை மீட்க முடியாதபடிக்கு என்னுடைய கைகள் குறுகி விடவில்லை, உங்களை சத்தத்தை கேட்க முடியாதபடி என்னுடைய செவிகளும் மந்தமாகி விடவில்லை. உங்களை மீட்க முடியாதபடிக்கு, உங்களுக்கு உதவி செய்ய முடியாதபடிக்கு உங்களுக்கும் நமக்கும் நடுவில் ஒரு பெரிய சுவர் இருக்கிறது. அது பாவ சுவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை தகர்த்து விடுங்கள், நீங்கள் நன்மையை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் ஆண்டவருக்கு பயந்து கடவுளுடைய நீதிக்கு அஹ், உங்களை ஒப்பு கொடுத்து அவரை போல மன்னியுங்க. அவர் ஈட்டியால குத்தினவர்களையும் கசையால் அடித்தவர்களையும் அவருடைய சாவுக்கு காரணமானவர்களையும் பாரமான சிலுவை சுமப்பதற்கு காரணமானவர்களையும் பழி தூற்றினவர்களையும் அவர் மன்னித்தார். பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். மன்னியுங்கள், மனதார மன்னியுங்கள், கசப்புகளை மறந்து மன்னியுங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள், நீங்கள் பாதுகாப்பை உணர்வீர்கள், நீங்கள் செழிப்பை உணர்வீர்கள். ஒப்பு கொடுப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். ஒரு தெய்வீக சமாதானமும் மன மகிழ்ச்சியும் ஆறுதலும் கடந்து வரட்டும். மன்னிக்க கூடிய நல்ல மனதை கொடுப்பீராக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மனதை கொடுப்பீராக. கசப்புகள், வெறுப்புகள், வைராக்கியங்கள், பழிவாங்கும் உணர்வுகள், நினைவுகள் இவர்களை விட்டு மாறட்டும். கர்த்தர் கிருபையாய் நடத்தும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.